Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சுக்கு மல்லி காஃபி பொடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூடவே அரை கப்பு சுக்கு, ஒரு இருபது ஏலக்காய், அது கூடவே வந்து மல்லி ஒரு நாலு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் மிதமான தீயில வதக்கணும். நல்லா காஃபி வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு நம்மளோட சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, பொன்னி அரிசி அரை ஸ்பூன் வந்து நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நான் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா ரொம்ப காஃபி வந்து திக்காக இருக்கும். குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் அப்படியே கீழே ஃபில்டர் ஆகி நிற்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் நைஸாக போயிடுச்சு. பட் வந்து நான் நோட்டீஸ் பண்ணது கொர கொரன்னு அரைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் வந்து கெட்டு போகவே போகாது. அரைக்கும் போதும் சரி, நீங்கள் அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு ஸ்பூனே யூஸ் பண்ணுங்கள். கைப்படாமல் நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் நம்ம வெளியிலேயே நார்மல் ரூம் டெம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஊர்லேருந்து இந்த வாட்டி வந்து கருப்பட்டி கொண்டு வந்திருந்தேன். அதுதான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டைப்பெட்டியில் தான் நான் கொண்டு வந்து அதே அட்டைப்பெட்டியிலேயே அப்படியே வச்சுருக்கேன். வந்து வந்து ரெ ரெண்டு மாதம் ஆகுது, இப்போ வரைக்கும் வந்து சூப்பராக இருக்குது. நான் இதோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நோட்டீஸ் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டது சீக்கிரம் வீணாக போயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் கருப்பட்டியை ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டா நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஷவுட் அவுட் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வரீங்க, இல்லைனா இங்கே இருக்கீங்க, என்ன பொருள் கொண்டு வரலான்னு ரொம்ப ரெக்வஸ்டடாக ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பீங்க. அவங்களுக்குனா நான் சொல்கிற விஷயம் வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து இந்த மாதிரி கருப்பட்டிலாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு வந்து குழந்தைங்களுக்கும் நீங்களும் வந்து கொடுத்து ஹெல்த்தியாக இருக்கலாம். இங்கே நான் கடைகளில் வாங்கி பார்த்துருக்கேன், அதெல்லாம் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. நான் அதனால் லாஸ்ட் டைம் வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ நம்ம போட்ட கருப்பட்டி இருக்கு இல்லையா, அது கூட வந்து நல்லா ச தண்ணி ஊற்றி கரையிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஃபுல்லாக வந்துட்டு கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கூட ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில விட்டு ஆற வச்சு நான் இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ண முடியாது. நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சிட போகிறேன். எப்பப்போலாம் வந்து பால், டீ நமக்கு எது எதுக்கு வேணுமோ சுகர் தேவையானப்ப அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் எப்படி கருப்பட்டி காஃபி போடுவேன் அப்படின்றது நான் சொல்கிறேன். இதுலேயே நம்ம சுக்குமல்லி காஃபி வெறும் அந்த மல்லி பொடியை வச்சு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா அது வந்து சுக்குமல்லி காஃபி. நான் வந்து கருப்பட்டி ஆட் பண்ணுவேன் இதில் கண்டிப்பாக. எங்களுக்கு வந்து இந்த இங்கே வந்து சவுதி அரேபியாவில் வின்டர் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த காஃபி அப்பப்போ டெய்லியுமே வீட்டில் இருக்கும். தே ஒரு நாலு பேருக்கு நான் போடுறேன். ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து இந்த நான் அரைச்சி வச்சுருக்க பொடி போட்டுட்டேன். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் மிதமான தீயில நல்லா வந்து கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொடியில் உள்ள ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கிடும். நீங்கள் வந்து இம்மீடியட்டாக வந்துட்டு அது கூட நீங்கள் அந்த சிரப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, சுக் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அதை கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அடுப்பு அணைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்றரை ஸ்பூன் காஃபி தூள் போடுறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பனா சூப்பரான கருப்பட்டி காஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நான் ரொம்ப நாள் டிலே பண்ணிட்டேன். சுக்குமல்லி காஃபி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லியாச்சு இந்த வீடியோவில். இங்கே வந்து க்ராய்சன்ட்டு வாங்கியிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு க்ராய்சன்ட் வச்சு சூப்பரான சுட சுட கருப்பட்டி காஃபி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தேங்காய் லாஸ்ட் வீக் வாங்கிட்டு வந்திருந்ததை ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் அது எடுக்க முடியலன்னு சொன்னேன், ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். ஆல்ரெடி விலாகில் சொல்லியிருந்தேன், எப்போவுமே தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வீணாக போய்டும்னு நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுப்பேன்னு. நீங்கள் ட்ரை பண்ணலன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரைச்சிட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது. இது வந்து அம்மா செய்கிற ஸ்பெஷல் தக்காளி சட்னி, எப்போவுமே ரெகுலராக எங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ நீங்களும் வந்து நான் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் தக்காளி சட்னி எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நிறைய பேர் கொடுக்குற கமெண்ட் வந்து உங்களதில் டிப்ஸ் நிறையா இருக்குது, தேங்க்யூன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா க்ளீனிங் ரிலேட்டடான டிப்ஸுமே உங்களுக்கு வந்து நான் நடுவில் நடுவில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணதுக்கப்புறம் சாப்பிடவும் உட்காந்தாச்சு. இன்றைக்கி வீக்கெண்டு அப்படின்றதால வந்து சாப்பிடும்போது ஹாலில் வந்து நமக்கு டிவி கிடையாது. அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஆல்வேஸ் நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, ஏதாவது கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிட்டு லன்ச் டைமுமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த விலாகில் வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக ஒரு ஷவுட் அவுட் வந்து ரெண்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். லல்லி செவன் எயிட் டூ ஃபைவ் அப்படின்ற ஒரு ஐடியில் உள்ள ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாய் சிஸ்டர், ஃபஸ்ட்டு டைம் உங்கள் விலாக் பார்க்குறேன், என் மெசேஜ் பார்த்தா ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொரு ஷவுட் அவுட் பண்ணிக்கலாம். ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஹாய் சிஸ்டர், இப்போதான் உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் எப்போவுமே நீங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. நான் தான் வந்து கன்சிஸ்டன்சியாக சில நேரம் வீடியோ வந்து கொடுக்க முடியல. இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மிட் டேர்ம் எக்ஸாம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் என்னோடய வீடியோவை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட நீங்கள் கேட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களோட நான் வந்து இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் signing out Rathika Balaganesan. Bye.